இது ஒரு வாஸ்து நிகழ்ச்சி. பணம் தங்க வேண்டுமா? வீட்டில் மேல் இந்த இடத்தில் தண்ணீர் தொட்டி வையுங்க. என்னங்க சொல்றீங்கன்னு கேட்குறீங்களா? பொறுமையா சொல்றேன், கேளுங்க. பணம் வந்தாலும் நிலைக்கவில்லையா? தேவையில்லாத செலவுகள் அதிகமாகிறதா? வீட்டில் நிம்மதியும் பாக்கியமும் தங்க வேண்டுமென்றால் வீட்டின் மேல் தண்ணீர் தொட்டி இருக்கும் இடம் மிக மிக முக்கியங்க. வாஸ்து சாஸ்திரம் கூறும்படி தண்ணீர் தொட்டியை சரியான முறையில் வைத்தால் பணம் வீட்டில் நிலைத்திருக்கும், செல்வங்களும் வரும், குடும்பத்தில் அமைதி பெருகும். இந்த வீடியோவில் எந்த இடத்தில் தண்ணீர் தொட்டி வைக்க வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை தெளிவாக விளக்குகிறோம். இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். பாக்கியத்தை வீட்டில் வைத்துக் கொள்ளும் ரகசியம். இந்த ரகசியம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். ஏனென்றால் நல்ல விஷயங்கள் பகிர்ந்தால் பாக்கியம் பெருகும். ஒரு வீட்டின் உயரம் அதன் பெருமையை தீர்மானிப்பது போல் அந்த வீட்டில் இருக்கும் தண்ணீர் எங்கு இருக்கிறது என்பதே அந்த வீட்டின் பாக்கியத்தை, நிம்மதியையும் செல்வத்தையும் தீர்மானிக்கின்றது. வாஸ்து சாஸ்திரத்தில் வீட்டில் தண்ணீர் தொட்டி சரியான திசையில் இருந்தால் அந்த வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும். தெற்கு திசை ஒரு முக்கியமான சக்தி திசை. தெற்கு திசையை யமன் திசை என்று பயப்பட தேவையில்லை. உண்மையிலேயே இது நிலைத்தன்மை, கட்டுப்பாடு, பாதுகாப்பு தரும் திசை. வீட்டின் மேல் பகுதியில் தெற்கில் தண்ணீர் தொட்டி அமைத்தால் வீட்டுக்குள் வரும் பணம் வெளியே போகாமல் தங்கும். தேவையில்லாத செலவுகள் குறையும். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல வாழ்க்கை ஏற்படும். தொழில், வேலை இரண்டிலும் தடை குறையும். தெற்கில் தண்ணீர் தொட்டி இருப்பது செல்வமும் சேர்ந்து இருப்பதற்கான அடையாளம். அதை தண்ணீர் தொட்டியை தெற்கில் வைத்தால் அந்த செல்வம் வீட்டை விட்டு ஓடாமல் உங்கள் குடும்பத்திலேயே சுற்றி இருக்கும். ஆனால் கவனம், தெற்கில் தண்ணீர் தொட்டி கசிவான தொட்டியாக இருக்கக்கூடாது. உடைந்த தொட்டி இருந்தால் அது பணம் கசியும் அறிகுறி. அழுக்கான நீர் எதிர்மறைவு சக்தியை உருவாக்கும். எனவே சுத்தமும் பராமரிப்பும் அவசியம். வீட்டின் மேல் தெற்கில் தண்ணீர் தொட்டி ஒரு கட்டிடம் அல்ல, பாக்கியத்தை வீட்டில் வைத்துக் கொள்ளும் ரகசியம்.